அனாவசியமா அரசியல் பேசாதே. டீ சாப்பிடுற இடத்துல கட்சி தெரியாத பயல்கள்லாம் கட்சியை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாயா?
வாங்க சார், வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
எல்லாம் நல்லா இருக்கிறேன். தீபாவளிக்கு அப்புறம் இப்பதான் கடையே திறக்கிற போல இருக்கு.
அதுவா சார்?
இங்க வேற சார் சார்னு வெறுப்பேத்திக்கிட்டு இருக்காத. அது பிடிக்காம தான் நாங்கள் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கேஸ் போட்டுட்டு இருக்கோம்.
அட என்னப்பா நீ, எலெக்ஷன் கமிஷனோட எஸ்ஐஆர்னாலும் சரி, யாரந்த சார்னாலும் இப்படி பயப்படுறீங்க? தீபாவளிக்கு ஏன் கடையை கட்டிட்டு போயிட்டேன்னு கேட்டிய, உனக்கு பிடிச்ச மேயர் அம்மா 15 சென்டிமீட்டருக்கு மேலலாம் மழை பெஞ்சிச்சுன்னா மெட்ராஸ் தாங்காது அப்படின்னாங்களா? அதான் மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு ஊர் பக்கம் போயிட்டேன்.
அது என்னவோ இன்ட்ரெஸ்டா இன்ஸ்டாகிராம்ல அவங்கள பாக்குறது உண்டு. அதுவும் நம்ம ராம்குமார் டெய்லி அதுதானே அனுப்பிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா பாரு, நம்ம துணை முதல்வர் சொன்னாரா இல்லையா, எவ்வளவு மழை பெஞ்சாலும் நாங்க சமாளிப்போம்னு. நீ அதை நம்பணுமா இல்லையா?
ஆமா ஆமா, நாங்க நம்பிட்டோம், நீங்க சமாளிச்சதை அப்படியே. யோ, நெல்லெல்லாம் கொள்முதல் பண்ண வக்கு இல்லை, அங்க டெல்டா விவசாயி எல்லாம் கண்ணீரும் கம்பளையுமா கதறிட்டு இருக்கான். ஆனா பைசன் படம் பார்த்துட்டு உங்க தலைவர் ஆனந்த கண்ணீர் விடுறாரு. அந்த டைரக்டரை அப்படியே கட்டி ஆற தழுவி பாராட்டு பத்திரம் வாசிக்கிறாரு.
யோ, விவசாயிகளோட ஃபீலிங் தெரியாதவரா எங்க தலைவர். பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களை எல்லாம் கொண்டு வாங்கன்னு சொல்லி அதிகாரிகளை விட்டு கொண்டு வந்து பார்த்தாரா இல்லையா?
என்ன இளவியா இது? ஒரு பக்கம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் லீடர்னு ஒரு ஆளை ட்ரோல் பண்றீங்க, இங்க என்னன்னா மழை வெள்ளத்துல பாதிச்ச நெற்பயிரெல்லாம் பார்சல்ல வர வச்சு பாக்குறீங்க. என்னையா இது? நாடு பார்த்திருக்குமாயா இப்படி ஒரு முதல்வரை?
யோ, விவசாயம் விவசாயிகள் மேல் இருக்கக்கூடிய அக்கறையினாலதான் விவசாயத்துக்குன்னே தனியா பட்ஜெட் போட்ட அரசியா நாங்க.
நல்லா போட்டீங்க தனி பட்ஜெட்டு விளம்பரத்துக்கு. ஏயா, அந்த நெல்லெல்லாம் அதை கொள்முதல் பண்ணாம நாசமாக்கிட்டு இருக்கீங்க. அடுக்கி லாரியில வச்சிருந்த அந்த நெல் மூட்டையெல்லாம் மீண்டும் பயிரா முளைச்சிருச்சியா?
இதெல்லாம் அம்புட்டும் பொய் அப்படின்னு சொல்லி கள ஆய்வு செய்த எங்க துணை முதல்வர் ப்ரூவ் பண்ணாரா இல்லையா?
கண்ணா கொஞ்சம் இங்கே பார்.
எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியிடம் நெல்லை காட்டி அறுவடை செய்யவில்லை என கூறிய விவசாய பெண் பொய் சொல்லியதாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கூறிய நிலையில் தற்போது அந்த பெண் வயலில் நின்று வேதனையுடன் பேசும் வீடியோவை அதிமுகவினர் வெளியிட்டுள்ளனர்.
இந்த டக்கால்ட்டி வேலையெல்லாம் உங்களை மிஞ்ச எவனாலையும் முடியாதியா. அது சரி, எனக்கு இன்னொன்னு உங்ககிட்ட கேட்கணும். மழை வெள்ளத்தால பெருசா ஒன்றும் பாதிப்புலாம் இல்லை, ஆனாலும் முகாம்ல இருக்கிற 4 லட்சம் பேருக்கு சாப்பாடு கொடுத்துருக்கோம். சரி, நம்மளும் சப்போர்ட் பண்ணுமே அப்படின்னு தவெக தொண்டர்கள்லாம் சாப்பாடு கொடுக்க வந்திருக்காங்க. உங்களுக்கெல்லாம் அனுமதி கொடுக்க முடியாது, கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொன்னீங்களே, இங்கதான் எங்களுக்கு ஒரு டவுட் வருது. அப்ப அந்த 4 லட்சம் பேர் யாரு சொல்லுங்க சாரு? யார் அவன்?
2 இன்ச்சு பைப்பு 3, சிமெண்ட் மூட்டை 2, செங்கல் 10, ஆக மொத்தம் 4000 கோடி.
என்ன கவுன்சிலர் சார், உங்களுக்கு ஏத்த கான்ட்ராக்டர் போல இருக்கே.
சமாளிப்போம்.
எப்படி? இப்படியா?
நான் பதில் சொல்ல முடியாது உங்களுக்கு. வேலுமணி அனுப்பிச்சிருக்காரு உங்களை. வெளில போங்க, வெளியில போங்க. மக்களுக்கு நன்மை செய்வதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய காலம் இது. பொய்யும் புரட்டும் மலிவான விளம்பரம் தேடக்கூடிய வீணர்களை பற்றி I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.